எடுத்துட்டு போய் வேலை எப்படி அது புல்லுக்கு வலிக்காம சேவிங் பண்ணு.
வேற எப்படி எப்படி?
மூணு இருபது இந்த வெள்ளம் தான் புறவுலாம் வேலைக்கே போறது இல்லடா.
ஆமா.
அவனுக்கு முன்னூத்தி முப்பது ரூபா சேர்த்துச்சு.
ஆ
உனக்கு அட்டை கொடுத்தாலே ஊராட்சி மன்ற தலைவர் தான்டா.
ஆ ஆ மம்பட்டி தூக்கி போட்டுறது.
நீ என்னைக்கு நான் வேலைக்கு போனா இதுல வேலை எப்படி தெரியுமா? நம்முடைய மம்பட்டியை தூக்கி போட்டு அங்கிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு செல்போன்ல அந்த சீமக்கருவலுக்கு வாங்கன்னு சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர் எங்க போயிருவாரு?
ஆ ஆ ஆ ஆடு
மானாமதுரை பஞ்சாயத்து கிளாருக்கு நோட்டை தலைக்கு வச்சு படுத்துருவேன்.
மாணவர் உயர்வாரு. சரி.
வேலை இங்க தகத்து எறிகிறாங்க. இதுல ஊராட்சி மன்ற தலைவர் பஞ்சாயத்து கிளாருக்கு போன் பண்ணுவாரு.
ஹலோ
ஹலோ சார், நான் கிளர்க்கு பேசுறேன் சார்.
சார், யார் பேசுறது? தீத்தாம்பேட்டை கிளர்க்கா?
தீர்த்தப்பட்ட கிளர்க்கு தான் சார் பேசுறேன். சொல்லுங்க, என்ன விஷயம் சார்?
நான் ஊராட்சி மன்ற தலைவர் மாணவர்கள்.
அண்ணா என்ன வணக்கம். நீ வணக்கம். நீ சொல்லுங்க, என்ன விஷயம்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நோட்ல கணக்கு எழுதிட்டீங்களா?
ஆ எழுதிட்டேன் எழுதிட்டேன்.
தீத்தாம்பேட்டையில வேலை எப்படி நடக்குது?
அண்ணா தீர்த்தம்பேட்டையில வேற நாற்பத்தஞ்சு அடி கொண்டிட்டோம்னே.
மைக்க புடுங்கிட்டேன் நாற்பத்தஞ்சு அடி.
இங்கதான் இங்க வா, சிரிப்ப பாரு. நம்ம ஊர் வேலையா? அப்ப என்ன செய்யணும்? இந்த நூறு நாள் வேலை மாதிரி இல்லாம நாடகத்தை முன்னாடி உட்கார்ந்து எப்படி ரசிக்கிறீங்களோ அப்படி எங்களை தொழிலை காட்டுவோம். நீங்க உட்கார்ந்து பார்த்தாலும் சரி, எந்திரிச்சு போனாலும் சரி, இல்ல முன்னே படுத்து தூங்கினாலும் சரி, முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் சோழி முடிஞ்சிச்சு.
ஆமா, கோயில் தான்.
என் கோயில் தான். நான் என் பொண்டாட்டிக்கு போய் லோன் காசு கட்டணும்.
நானே நான் வீட்டுக்கு போய் பிரிட்ஜ் எடுத்திருக்கேன், அதுக்கு போய் கட்டணும்.
இந்த லோன்லயே ஒருத்த ஒரு லோன் போட்டிருக்கேன், விடிவெள்ளி லோன். வாங்க வாத்தியாரே, விடிவெள்ளி லோனு.
விடிவெளி லோனா?
ஆமா ஆமா, விடிவெள்ளி லோன் காரன் பாருங்களேன்.
புதுசா இருக்கேனே. சரி,
விடிவெள்ளி முளைக்க முன்ன நம்ம நாடகம் ஆடிட்டு போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வாசல்ல படுத்து கிடக்கேன்.
அங்க படுத்து முத நாள் நைட்டே வந்துருக்கேன்.
படுத்து கிடப்பேன்.
பெண்களுக்கு சொல்றேன், ஆண்களுக்கு சொல்றேன், ஆனா லோன் தர்ற அன்னைக்கு பாருங்களேன், பெண்கள்லாம் அப்படியே அப்பா கேரளா காட்டன் சேரியை உடுத்தி அப்படியே புட்டா மாவை அடிச்சு லோன்கார் வந்துட்டா லோன்கார்
ஆத்தாடி. ஐ jolly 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 jolly.
எத்து புள்ள அன்னைக்கு ஒரு புருஷங்காருப்பா சட்டை போட்டு அப்படியே கலகலன்னு இருப்பாரு.
பின்னாடியே வெளியே போறீங்க.
பின்னாடியே இருப்பாரு.
தயவு செய்து சொல்றேன்,
ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கையில
நம்ம மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். நாலு லட்ச ரூபா வட்டி கட்டையில இன்னும் ஒருத்தர் கடை வாங்கி நம்ம கட்டணும்.
கடை கொடுக்கறதும் தப்பு, கடை வாங்குறதும் தப்பு என்று சொல்லிக்கொண்டு எங்களது நாடகத்தை எவ்வாறு இருந்து பார்க்க வேண்டும், எங்களுடைய பாட்டுக்கள் உங்கள் செவியிலே எவ்வாறு கேட்க வேண்டும்.